வணக்கம் நண்பர்களே, Tamil Devotee சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். தென்னிந்தியாவின் துவாரகை என்றும் பூலோக vaikundam என்றும் மகாவிஷ்ணு குழந்தை வடிவில வாசம் செய்யற guruvayur ஸ்தலத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க, அதோட கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க நண்பர்களே. இந்த குருவாயூருக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருந்து எப்படி வந்து சேர்றது, அதோட இங்க தங்குற வசதியெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். guruvayur கோயிலையும் நம்ம முழுமையா சுத்தி பார்ப்போம். guruvayur கோயிலோட வரலாறு, guruvayur பெயர் காரணம் இதெல்லாம் பார்ப்போம். சாலை மார்க்கமா தமிழ்நாட்டுல இருந்து வரணும்னு நினைக்கிறவங்க, சொந்தமா வாகனம் வச்சிருக்கவங்க கோயம்புத்தூர்ல இருந்தும் பொள்ளாச்சியில இருந்தும் திருச்சூர் வந்து திருச்சூர்ல இருந்து guruvayur வந்துடலாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க திருவனந்தபுரம் வழியா நேரடியா guruvayur வந்துடலாம். பஸ்ல வரணும் அப்படின்னா நம்மளுக்கு சென்னையில இருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தோட பேருந்து இருக்கு. அப்புறம் நம்ம கோயம்புத்தூர்ல இருந்தும் பொள்ளாச்சியில இருந்தும் கேரளா ஸ்டேட்டோட பஸ்ஸும் நம்ம ஸ்டேட்டோட பஸ்ஸும் குருவாயூருக்கு அடிக்கடி இருக்கு. தமிழ்நாட்டில இருந்து குருவாயூருக்கு ரயில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கு சென்னை எக்மோர்ல இருந்து குருவாயூருக்கு ஒரே ஒரு ட்ரெயின் இருக்கு. மதுரையில இருந்து காலையில பதினொன்னு இருபதுக்கு கிளம்புறது நைட்டு ரெண்டு மணிக்கு போய் சேரக்கூடிய ஒரு ட்ரெயின் இருக்கு. இந்த ரெண்டு ட்ரெயினும் தான் குருவாயூருக்கு டைரக்டா போகக்கூடியது. மிச்ச எல்லா ட்ரெயினுமே நம்ம சென்னையில இருந்து கேரளாக்குள்ள போற எல்லா ட்ரெயினும் திருச்சூர் போகும். திருச்சூர்ல இறங்கி நம்ம மாறிக்கலாம். விமானத்துல வரக்கூடிய பக்தர்கள் கொச்சின் ஏர்போர்ட் வழியா வரலாம். அங்கிருந்து நம்ம டாக்ஸில guruvayur கோயிலுக்கு வந்துடலாம். குருவாயூர்ல உள்ள தங்கும் விடுதிகளை பத்தி பார்ப்போம். guruvayur தேவசம் போர்டோட தங்கும் விடுதி கோயிலுக்கு பக்கத்திலே இருக்கு. இதுல ஆன்லைன்லயும் புக் பண்ணிக்கலாம், நேரடியாகவும் வந்து புக் பண்ணி நம்ம தங்கிக்கலாம். தனியார் தங்கும் விடுதிகள் இங்க நிறையவே இருக்கு. நம்ம போய் பார்த்து ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செக் பண்ணி தங்கிக்கலாம். ரெண்டு பெட்ரூம் உள்ள ரூமுக்கு எண்ணூறு ரூபா வரைக்கும் கேட்கறாங்க. ஏசின்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா கேட்கறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். பட்ஜெட்ல வந்துட்டு போகணும், இல்ல காலையில வந்து சாமி கும்பிட்டுட்டு உடனே கிளம்புற மாதிரி இருக்கு அப்படின்னா guruvayur முனிசிபாலிட்டியில இருந்து ஃபெசிலிட்டேஷன் சென்டர் ஒண்ணு வச்சிருக்காங்க. அங்க ஏசி ரூம் இருக்கு, நான் ஏசி ரூம் இருக்கு, டார்மெட்ரி இருக்கு, கிளாக் ரூம் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற விசிட்டிங் கார்டுல நம்பர் இருக்கு. நீங்க போன் பண்ணி கேட்டுட்டு புக் பண்ணிட்டு போகலாம். இந்த டூரிசம் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் எங்க இருக்கு அப்படின்னா guruvayur முனிசிபாலிட்டி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே இருக்கு. முனிசிபாலிட்டி பஸ் ஸ்டாண்டு தான் கோயிலுக்கு பக்கத்துல உள்ளது. பிரைவேட் பஸ் மட்டும்தான் இந்த முனிசிபாலிட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வரும். நம்ம கோயம்புத்தூர்ல இருந்தும் பொள்ளாச்சியில இருந்தும் பஸ்ல போனோம்னா ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே கேஎஸ்ஆர்டிசியோட பஸ் டிப்போ இருக்கு. அங்கே நம்மளை நிப்பாட்டி இறக்கி விட்டுருவாங்க. அந்த பஸ் இந்த முனிசிபாலிட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வராது. நம்ம அங்க இருந்து நடந்தோ இல்ல ஆட்டோலையோ நம்ம கோயிலுக்கு வந்து சேரணும். கோயிலுக்கு பக்கத்திலேயே தனியார் வாகனங்கள்ல வர்றவங்களுக்கு மல்டி லெவல் கார் பார்க்கிங் இருக்கு. அங்க வந்து நம்ம காரை பார்க் பண்ணிட்டு கோயில போய் தரிசனம் பண்ணலாம்.
முதல் முறையா guruvayur கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிற பக்தர்களுக்கு எப்படி குருவாயூருக்கு வர்றது, வந்தா எங்க தங்குறது அப்படின்னு அவங்களுக்குள்ள இருந்த ஒரு சந்தேகத்துக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, கோயிலுக்குள்ள போய் சுத்தி பார்த்துட்டு சாமியை தரிசனம் பண்ணுவோம். நம்ம இப்போ guruvayur கோயிலோட கிழக்கு நடையில நின்றுகிட்டு இருக்கோம். கிழக்கு நடை வழியா உள்ள போய் சாமியை தரிசனம் பண்ணுவோம். இந்த guruvayur கோயிலுக்கு நாலு திசையிலையுமே இருந்து பக்தர்கள் வரலாம். ஒவ்வொரு திசைக்கும் கிழக்கு நடை, மேற்கு நடை, தெற்கு நடை, வடக்கு நடைன்னு அந்த பாதைகளுக்கு பேர் வச்சிருக்காங்க. கிழக்கு பக்கம் வர்றது கிழக்கு நடை, அதாவது கிழக்கு இருந்து வர்ற பாதைக்கு கிழக்கு நடைன்னு பேரு. இந்த கிழக்கு நடையில தான் நிறைய தங்கும் விடுதிகள் இருக்கு, வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் இருக்கு, கடைகள் நிறைய வச்சிருக்காங்க. கேரளாவோட கைத்தறி ஆடைகள் விற்கக்கூடிய கசவு அப்படிங்கிற கைத்தறி ஆடைகள் விற்கக்கூடிய கடைகள் நிறைய இருக்கு. குருவாயூர்ல அப்பளம் ரொம்ப ஃபேமஸ். இந்த அப்பளம் விற்கிற கடைகள் இந்த கடை வீதியில நிறையவே இருக்கு. நம்ம இப்ப கோயிலுக்கு பக்கத்துல வந்துட்டோம். இந்த ஆடிட்டோரியம் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆடிட்டோரியத்துக்கு பின்னாடி கணபதி கோயில் இருக்கு. இந்த கணபதி கோயில்ல போய் கணபதியை வழிபட்டுட்டு அங்க ஒரு தேங்காய் உடைச்சிட்டு நம்ம வரிசையில போய் நிப்போம். guruvayurappan ஐ தரிசனம் பண்றதுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாவே இருக்கு. ஆனா இங்க வந்து நம்ம எங்கேயுமே வந்து ரொம்ப நேரம் நிக்க வேண்டியதில்லை. அங்கங்க வந்து பெஞ்ச் இருக்கு, அங்க உட்காந்துக்கலாம். கோவிலுக்குள்ள மொபைல் போன், ஸ்மார்ட் வாட்ச் இதெல்லாம் அலௌடு கிடையாது. நம்ம வந்து வெளியில உள்ள கிளாக் ரூம்ல கொடுத்துட்டு உள்ள போய் உட்காரணும். இந்த இடத்துல நம்மளை செக் பண்ணி உள்ள அனுப்புவாங்க. இங்க காத்திருந்தோம்னா ஒரு மூணு மணில இருந்து மூன்றரை மணி நேரம் ஆகும் நம்ம guruvayurappanஐ தரிசனம் பண்றதுக்கு. guruvayurappanஐ நம்ம கண்குளிர தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். guruvayurappanஓட கைகள்ல சங்கு, சக்கரம், கதை, தாமரை மலர்னு வச்சிருக்காரு. துளசி மாலையை கழுத்துல போட்டிருக்காரு. ரொம்பவே புனிதமான சிலையா இது கருதப்படுது. guruvayurappanஓட சிலை ஐயாயிரம் வருஷங்களுக்கு மேல பழமையான சிலைன்னு சொல்றாங்க. இந்த கோயிலே ஆயிரம் வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்க. கேரள பாணி கட்டடக்கலையில கட்டியிருக்காங்க. guruvayur கோயில்ல உள்ள மூல விக்கிரகமான குழந்தை கிருஷ்ணனோட சிலைய மகாவிஷ்ணுவே செஞ்சதா சொல்றாங்க. துவாரகை ஒரு பெரிய பிரளயத்துல கடல்ல முங்குனப்ப அந்த சிலை மிதந்து வந்திருக்கு. அத குரு பகவானும் வாயு பகவானும் மீட்டு எடுத்துட்டு வந்து பரசுராமரோட உதவியோட இந்த குருவாயூர்ல பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டாங்க. குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணதுனால இந்த ஊருக்கு குருவாயூர்னு பேர் வந்துருச்சு. குழந்தைகளுக்கு முத முதலா சோறு ஊட்டுறது இந்த guruvayur கோயில்ல ரொம்பவே விசேஷமானது. இங்க நிறைய பக்தர்கள் கயிறு, வாழைத்தாறு, தேங்காய் இதெல்லாம் கொண்டு வந்து துலாபாரமா கொடுத்து வழிபடுறாங்க. நம்ம இப்ப guruvayur கோயிலோட வடக்கு நடைக்கு வந்துட்டோம். இந்த வடக்கு நடையில தான் ருத்ர தீர்த்தம் இருக்கு. இந்த ருத்ர தீர்த்தத்துக்குள்ள சிவபெருமான் பல்லாயிரம் வருஷங்களா முங்கி இருந்து தவம் பண்ணதா சொல்றாங்க. இதே ருத்ர தீர்த்தத்துலதான் குழந்தை Krishnan நீராடினதாகவும் சொல்றாங்க. அதனால இந்த தீர்த்தம் ரொம்பவே புனிதமானது.
இங்க ஒரு திருமணம் ரொம்பவே எளிமையா நடக்கிறத நம்ம பார்த்தோம். நான் போனது சனிக்கிழமை. கேரளால சனிக்கிழமை கூட திருமணம் நடத்துறாங்க. guruvayur கோயில்ல ஆடை கட்டுப்பாடு உண்டு. ஆண்கள் வந்து வேஷ்டி கட்டி உள்ள போகணும், மேல் சட்டை அணியக்கூடாது. பெண்கள் சேலை கட்டி வரலாம். சின்ன குழந்தைகள் பாவாடை தாவணியோட வரலாம். நம்ம இப்போ மேற்கு நடைக்கு வந்துட்டோம். மேற்கு நட வழியாவும் கோயிலுக்குள்ள போகலாம். இந்த தெரியுது பாருங்க, இது வழியா உள்ள போகலாம். உள்ள போனோம்னா நம்ம கிருஷ்ணனை வந்து பக்கத்துல போய் பார்க்க முடியாது. கொடிமரத்துக்கு முன்னாடி இருந்து மட்டும் தரிசனம் பண்ணிட்டு சுத்திட்டு வந்துடலாம். மேற்கு நட வழியா உள்ள போறதுக்கு வரிசை கிடையாது. ஆனா நம்ம கிருஷ்ணனை பக்கத்துல போய் பார்க்கணும்னா கிழக்கு நடையில அந்த காத்திருப்போர் அறையில காத்திருந்து உள்ள வந்து பார்க்கலாம். இங்க வந்து ஸ்பெஷல் தரிசனமும் உண்டு. ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு. அஞ்சு பேர் போனீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு. இதுதான் ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் கவுண்டரு. மேல ஆட்கள் போய்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து அன்னதானம் சாப்பிடுறதுக்காக போறாங்க. இங்க ஆரம்பிக்குது வடக்கு நட பக்கம். ரொம்ப தூரம் வந்து இந்த பில்டிங் தான் அன்னதான பில்டிங். இங்க வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே வரணும். guruvayur கோயில்ல எல்லா பக்கமுமே இந்த கிளாக் ரூம் இருக்கு. நம்ம அங்க நம்மளோட மொபைல் போனு, செப்பல் இதெல்லாம் வச்சுட்டு போகலாம். இந்த கோயில்ல ரெண்டு ஆடிட்டோரியம் இருக்கு. இந்த ரெண்டு ஆடிட்டோரியத்திலையும் எப்பவுமே ஏதாவது டான்ஸ் ப்ரோக்ராம், இந்த மாதிரி வீணை வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, இது மாதிரி ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும். நம்ம guruvayurappan ஐ தரிசனம் பண்றதுக்கு வரிசையில வரையில இந்த ரெண்டு ஆடிட்டோரியத்தையும் கவர் பண்ணி தான் வரோம். நம்ம வரையிலேயே இங்க நடக்கிற நிகழ்ச்சிகளை ரசிச்சு பார்த்துக்கிட்டே வரலாம். தெற்கு நட பக்கம் இந்த டிக்கெட் கவுண்டர் இருக்கு. இந்த டிக்கெட் கவுண்டர்ல பிரசாதத்துக்காக டிக்கெட்டை வாங்கிட்டு மேற்கு நடையில போய் பிரசாதத்தை வாங்கணும். குருவாயூர்ல குடிகொண்டிருக்கும் சிறுவனான கிருஷ்ணனை unnikrishnan, சின்ன Krishnan, சின்ன Kannan, Balakrishnan பல பேர்ல அழைக்கிறாங்க. இங்க வந்து நம்ம ஒரு தடவை கிருஷ்ணனை பார்த்துட்டு போயிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்து வருவோம்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகும், அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம உயர்ந்துருவோம் அப்படிங்கறத அர்த்தம். guruvayur கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேச கோவில்கள் பட்டியல்ல வராது. ஆனாலும் பக்தர்களால மிகவும் புனிதமா கருதப்படுது. அதுக்கு காரணம் இங்க உள்ள Krishnan சிலை பாதாள அஞ்சனா சிலை வடிவமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதான் காரணம். guruvayur Yatra இங்க உள்ள Krishnan கோயிலுக்கு வந்து வழிபடுறதோட மட்டும் முடியாது. பக்கத்துல உள்ள mammiyur Sivan கோயிலுக்கு போய் சிவனை வழிபடுறதோட இந்த யாத்திரை நிறைவடையும். வாங்க நண்பர்களே, பக்கத்துல உள்ள மம்மியூர் சிவன் கோயிலுக்கு போவோம். guruvayur கோவில்ல இருந்து mammiyur Sivan கோயில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளதான் இருக்கும். நம்ம இப்ப மம்மியூர் மகாதேவன் கோயிலுக்கு வந்துட்டோம். இது ரொம்பவே சின்ன கோயில் தான், ஆனா ரொம்ப அழகான கோயில், அமைதியான கோயில், தெய்வீக தன்மையோட இருக்கு. இங்க சிவபெருமானும் விஷ்ணுவும் பக்கத்துல பக்கத்துல இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. குருவாயூரப்பனையும் மம்மியூர் மகாதேவரையும் வழிபட்டாதான் guruvayur Yatra முடிவடையும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வீடியோ வழியா நீங்க குருவாயூரப்பனையும் மம்மியூர் மகாதேவரையும் தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன் நண்பர்களே. இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோல சந்திப்போம்.